பொருளதிகாரத்தில் பொருளை தொல்காப்பியர் எவ்வாறெல்லாம் ஆராய்கிறார்? நச்சினார்க்கினியரின் விடை: இப்பொருளை எட்டு வகையான் ஆராய்ந்தார் என்ப. அவை அகத்திணை புறத்திணை என இரண்டு திணை வகுத்து அதன்கண் கைக்கிளை முதல் பெருந்திணை ஏழும் வெட்சி முதல் பாடாந்திணை இருவாய் ஏழுமாக பதினான்கு பால் வகுத்து ஆசிரியம் வஞ்சி வெண்பா கலி பரிபாடல் மருட்பா என அறுவகை செய்யுள் வகுத்து முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என நால்வகை நிலன் இயற்றி சிறுபொழுது ஆறும் பெரும்பொழுது ஆறுமாக பன்னிரண்டு காலம் வகுத்து அகத்திணை வழு ஏழும் புறத்திணை வழு ஏழுமென பதினான்கு வழுவமைத்து நாடக வழக்கும் உலகியல் வழக்குமென இருவகை வழக்கு வகுத்து வழக்கிடமும் செய்யுளிடமும் என இரண்டு இடத்தான் ஆராய்ந்தார் ஆதலின். எட்டிறந்த பல்வகையான் ஆராய்ந்தார் என்பார். முதல் கரு உரியும் திணைமறிய பெயரும் திணைநிலப் பெயரும் இருவகை கைகோளும் பன்னிரு வகை கூற்றும் பத்து வகை கேட்போரும் எட்டு வகை மெய்ப்பாடும் நால்வகை உவமமும் ஐவகை மரபும் என்பர். காரும் மாலையும் முல்லைக்கு பொருந்துமாறு எவ்வாறு? நச்சினார்க்கினியரின் விடை: முல்லைக்கு காரும் மாலையும் உரிய ஆதற்கு காரணம் என்ன எனின், பிரிந்து மீளும் தலைவன் திறமெல்லாம் பிரிந்திருந்த கிழத்தி கூறுதலே முல்லை பொருளாயும். காரும் மாலையும் முல்லைக்கு பொருந்துமாறு எவ்வாறு? நச்சினார்க்கினியரின் விடை: முல்லைக்கு காரும் மாலையும் உரிய ஆதற்கு காரணம் என்ன எனின், பிரிந்து மீளும் தலைவன் திறமெல்லாம் பிரிந்திருந்த கிழத்தி கூறுதலே முல்லை பொருளையும், பிரிந்து போகின்றான் திறம் கூறுவனவெல்லாம் பாலையாகவும் வருதலின் அம்முல்லை பொருளாகிய மீட்சிக்கும் தலைவி இருத்தற்கும் உபகாரப்படுவது கார்காலமாம். என்னை வினைவயிற்பிரிந்து மீள்வோன் விரைபறி தேரூர்ந்து பாசறையினின்று மாலை காலத்து ஊர்வயின் வரும் காலம் ஆவணியும் புரட்டாதியும் ஆதலின் அவை வெட்பமும் தப்பமும் மிகாது இடைநிகர்த்த ஆகி ஏவல் செய்து வரும் இளையோர்க்கு நீரும் நிழலும் பெறுதலின் களி சிறந்து மாவும் புல்லும் துணையோடு இன்புற்று விளையாடுவன கண்டு தலைவர்க்கும் தலைவிக்கும் காமக்குறிப்பு மிகுதலானும் என்பது.
புல்லை மேய்ந்து கொல்லேற்றோடே புனிற்றா கன்றை நினைந்து மன்றில் புகுதரவும் தீங்குழல் இசைப்பவும் பந்தர் முல்லை வந்து மணம் கயற்றவும் வருகின்ற தலைவர்க்கும் இருந்த தலைவிக்கும் காமக்குறிப்பு சிறத்தலின் அக்காலத்து மாலை பொழுதும் உரித்தாயிற்று. பிரிந்து மீளும் தலைவன் திறம் கூறுவது முல்லைப்பொருள் என்றும், பிரிந்து மீளப் போ பிரிந்து போகின்றவன் திறம் கூறுவது பாலைப்பொருள் என்றும் அவர் விளக்குவார். அகம் என்பது என்ன? நச்சினார்க்கினியரின் விடை: அகப்பொருளாவது போக நுகர்ச்சி ஆகலான், அதனால் ஆய பயன் தானே அறிதலின் அகம் என்பது இளம்பூரணர் விளக்கம். ஒத்த அன்பால் ஒருவனும் ஒருத்தியும் கூடுகின்ற காலத்து பிறந்த பேரின்பம் அக்கூட்டத்தின் பின்னர் அவ்விருவரும் ஒருவருக்கொருவர் தத்தமக்கு புலனாக இவ்வாறிருந்தது என கூறப்பட முடியாததாய் யாண்டும் உள்ளத்து உணர்வே நுகர்ந்து இன்பம் உருவதோர் பொருளாதலின் அதனை அகம் என்றார் என்பது நச்சினார்க்கினியர் உரை. அட்டாங்க யோகம் என்ற தொகை சொல் குறிப்பது எவற்றை? நச்சினார்க்கினியருடைய விளக்கம்: இயமம் நியமம், ஆசனம் வழிநிலை, தொகைநிலை பொறைநிலை, நினைதல் சமாதி. இயமம் பொய், கொலை, களவு, காமம், பொருள் நசை ஆகிய ஐந்தையும் ஐந்தையும் அடக்குதல். நியமம் பெற்றதற்கு உவத்தல், பிழம்பு நனி வெறுத்தல், கற்பன கற்றல், கழிகடும் தூய்மை, பூசனை பெரும்பயன் ஆசானுக்கு அளித்தல். ஆசனம் நிற்றல், இருத்தல், நடத்தல், ஒத்தல் எனும் இந்நான்கினோடு இன்பம் பயக்கும் சமய முதலியன. வழிநிலை உந்தியோடு புணர்ந்த இருவகை வழியும் தத்தம் இயக்கம் தடுப்பது. தொகைநிலை பொறி உணர்வை ஒரு வழிப்படுத்துவது. பொறைநிலை மனத்தினை ஒரு வழிப்படுத்துவது. நினைதல் நிறுத்த அம் அம்மனநிலை தெரியாமல் குறித்த பொருளோடு கொளுத்தல். சமாதி ஆங்கணம் குறித்த வாய்முதல் பொருளோடு தான் பிறனாகத் தகையது. இவற்றுள் சில தமிழ்ச் சொற்களாகவும் சில வட சொற்களாகவும் இருப்பினும் பிற மூலங்களிலிருந்து எல்லாவற்றிற்கும் தமிழ்ச் சொற்களே கிடைப்பதாலும் பிற காரணங்களாலும் அட்டாங்க யோகம் என்பது தமிழரிடமிருந்தே வெளியே சென்றது என்பதை அறிஞர் மு. அருணாசலம் புலப்படுத்துவார்.
சங்கப்பாடல்கள் சிலவற்றில் உள்ளுறை உவமத்தை காண்பது கடினமானதாயினும் அதனை வெளிக்கொணர்வதில் தனி இன்பம் காண்பவர் நச்சினார்க்கினியர் என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகள் தரலாம். இரண்டு மூன்று பாத்திரங்களை கொண்டு தக்க சூழலில் அப்பாத்திரங்கள் தங்கள் உள்ளத்து உணர்வுகளை தேர்ந்தெடுத்த சொற்களாலும் அளவிறந்த முருகியல் இன்பம் பயக்கும் உவமைகளாலும் வெளியிட ஓர் உளவியல் நாடகமே நடத்தி காட்டிவிடும் கலித்தொகை பாடல்களும் உண்டு. தலைவன் சிறைப்புறத்தானாக வள்ளைப்பாட்டு பாட தலைவியை தோழி அழைக்கின்றாள். முதலில் தோழி கூற்று. வாழ்வாயாக நாம் பாடுவோமாக. இருவரும் மூங்கிலின் நெல்லை பாறையாகிய உரலில் பெய்து யானை கொம்பை உலக்கையாக கொண்டு குற்றி சேம்பினது இலை சுளகாக புடைத்து பாடுவோம். இருண்ட நடுநாளிலே மின்னல் உண்டாக்கின ஒளியில் பிடியுடனே வந்து புன்சை நிலத்தில் மேயும் யானைகளின் அடிகள் நடக்கின்ற நடையின் ஓசையை கேட்ட காணவன் கவணையிற் கல்லை எரிகையினாலே அக்கல் வேங்கை மரத்தின் பூக்களை சிதறி ஆசினி பலாவின் பழத்தை உதிர்த்து தேனடையை துளையுண்டாம்படி உருவி மாவினது பசிய கொத்துக்களை உழக்கி வாழையின் மடலை கிழித்து பலாவின் வழ பழத்துக்குள்ளே தங்கும் சிறிய மலைகள் கொண்ட பெரிய மலையினை உடையவனை பாடுவோமாக. தலைவி கூற்று. தன் சூளுறவினை பாதுகாவானாய் பொய்த்தவனுடைய மலையாய் இருந்தும் மழை பெய்தலால் விளங்கும் அருவியை உடையது, மழை பெய்தலால் விளங்கும் அருவியை உடையது. தோழி கூற்று. தன் சூளுறவனை பொய்யாக்குதற்கு உரியனோ? நீ பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட மகளிரை பாதுகாவாது விடுதற்கு உரியனோ? அவன் கூறிய மெய்யிலே பொய் தோன்றுமாயின் திங்களிடத்தே தீ தோன்றின தன்மை உடைத்து. தலைவி கூற்று. என் முன்கையில் வளை கழலும்படியாக என்னிடத்து வாராதவன் மலையாயிருந்தும் இன இன இளமழை உலவுகின்றதே, இளமழை உலவுகின்றதே, அது நாள்தோறும் உலவுகின்றதே. தோழி கூற்று. நின்னிடத்து வாராது இருந்து விடுவனோ, வாராது இருந்து விடுவனோ? வாராது இருக்க மாட்டான். அவனது அருளிடத்து இத்தன்மையவாகிய கொடியவை தோன்றுமாயின் அது நிழலை உடைய குளத்துள் குளத்துள் நீரிலிருந்த குவளை வெந்த தன்மைத்து.
தலைவி கூற்று. என் உடலைச் சேராது துறந்தவனுடைய மலையாயிருந்தும் நீலமணி போலத் தோன்றும், நீலமணி போலத் தோன்றும், கழுவாத நீலமணி போலத் தோன்றும். தோழி கூற்று. நம்மை கைவிடமாட்டான், கைவிடமாட்டான், வெற்பன் கைவிடமாட்டான். அவனோடு கொண்ட உறவில் இத்தன்மையவாகிய கொடியவை தோன்றுமாயின் அது ஆகாயத்தில் தோன்றும் ஞாயிற்றில் இருள் தோன்றிய தன்மைத்து. தோழி. இறுதியாக தோழி கூற்று. நாம் வள்ளைப்பாட்டில் மனம் பொருந்தி பாடிக்கொண்டிருக்கும் போது நம் தோளுக்கு உரியவன் மறைந்து நின்று கேட்டு அருள் கூர்ந்து வரைவு வேண்டி வந்தான். உன் தந்தை வேங்கை கீழிருந்து அவனுக்கு மணம் செய்தலை விரும்பி கூறினான். இது கலித்தொகை தொன்னூற்று ஓராம் பாட்டு. இப்பாடலுக்கு உரை கூறும் நச்சினார்க்கினியர் அதிலுள்ள உள்ளுரையை விளக்குவார். தானே உதிர்ந்த மூங்கிலின் நெல்லை எடுத்துக்கொண்டு உரலில் பெய்து பெய்தது என்றதனால் உயர்ந்த தலைவனை தெய்வம் தானே கொண்டு வந்து தருதலின் அவனை நம் வயத்தனாக்கினோம் என்றும், யானையின் கோடு உலக்கையாக என்றதனால் கோடு நெல்லை பயன்படுத்தினாற் போல நாம் வரைவு கடாவலால் இத்தலைவனை இல்லறப் பயனை எய்துவிக்கின்றேம் என்றும், சேம்பிலை புடைத்தல் தொழிலை முற்ற முடித்து அரிசியை ஆக்காத தன்மை போல இக்கள ஒழுக்கத்தால் அவன் வரைந்து கோடலை முற்ற முடியாதிருக்கின்றேம் என்றும், இறைச்சி பொருட்புறத்ததாய் நின்றவாறு காண்க என்றும் அவர் தொடர்வார் நச்சினார்க்கினியர். காணவன் கல் விடுதலை கைவிடுதலை செவிலி தன் மனையிடத்தே வெளியாக இருந்து கடுஞ்சொற் சொல்லி எச்சரித்தலாகவும், அக்கல் வேங்கையின் பூவை சிதறியது தலைவன் இன்பம் நுகர்கின்ற மன எழுச்சியை கெடுத்ததாகவும், ஆசினி பழத்தை உதிர்த்தது அவன் நுகரும் இன்பத்தை கெடுத்ததாகவும், தேனடையை உகுத்தது தலைவி நலம் தலைவர்க்கு பயன்படாமல் கெட்டதாகவும், மாவின் குலையை சிதறுவித்தது தோழியர் கூட்டம் தலைவியோடு கூடி விளையாடாமல் நீங்கியதாகவும், வாழை மடலை கிழித்தது தோழியை வருத்தினதாகவும், பலவின் பழத்தில் தங்கியது செவிலியின் கடுஞ்சொல் தலைவி நெஞ்சத்தே தங்கியதாகவும் உள்ளுரை உவமம் கொள்க என்று நச்சினார்க்கினியர் கூறுவார். திருமுருகாற்றுப்படையின் முதல் அடிகளில் முருகன் கடல் நீரில் பட்டு தெறிக்கும் கதிரவனைப் போன்று ஒளி வீசுகிறான் என்ற அழகிய உவமை வருகிறது. இதனை விளக்கும் நச்சினார்க்கினியர், இருளை அழிக்கும் ஞாயிறு போல் முருகன் அடியார்களது அறியாமையை போக்குகிறான் என்றும், அவன் கதிரவனைப் போல் செந்நிறத்தானாகவும் அவனது மயில் கடலைப் போல் கருநீல நிறத்ததாகவும் உள்ளது என்றும், முன்னது தொழில் உவமம் பின்னது வண்ண உவமம் என்றும் புலப்படுத்துவார்.
தாம் உரைவரையும் நூலின் கட்டமைப்பினையும் செம்மையினையும் தெளிவுறுத்த வேண்டியது தமது கடமை என்று உணர்ந்த உரையாசிரியர்கள் அதிகார வைப்பு, இயல் வைப்பு, நூற்பா வைப்பு, வகைமுறை வைப்பு என நான்கு வகைகளில் தமது திறனாய்வை செய்கின்றனர். இவர்களுக்குள் இதில் கருத்து வேறுபாடுகள் இருப்பினும் திறனாய்வாளர்கள் என்ற முறையிலே இவ்வாய்வின் இன்றியமையாமையை அன்னார் அறிந்திருந்தது பாராட்டிற்கு உரியது. சான்றாக சொல்லதிகார இயல் வைப்பு பற்றி நச்சினார்க்கினியர் கூறும் விளக்கங்களை காணலாம். தொல்காப்பியர் கிளவியாக்கத்தை அடுத்து வேற்றுமை இயலை வைத்தது ஏன்? நச்சினார்க்கினியரின் விடை: முன்னர் நான்கு சொற்கும் பொது இலக்கணம் உணர்த்திய அதிகாரத்தானே இப்போது இலக்கணம் கூறுகின்ற ஓத்தினையும் சேரக் கூறினார். வேற்றுமையில் இருக்கும் பெயரியலுக்கும் இடையே வேற்றுமை மயங்கு இயலையும் விழிமரபினையும் வைத்தது ஏன்? நச்சினார்க்கினியரின் விடை: இவ்வேற்றுமையின் மயக்கம் யாப்பு உடைமையின் வேறு ஓத்தாகி விழி இவை போல் சிறப்பின்மையின் வேறோர் ஓத்தாகி வைத்துள்ளார். இங்கனம் வைத்து பின்னர் சிறந்த பெயர், வினை, இடை, உரிகளை முறையே கூறி இவற்றுள் எஞ்சி நின்ற இலக்கணத்தை எச்ச இயலில் கூறினார் என்று உணர்க. இவ்விளக்கம் ஒன்பது இயல்களின் வைப்பு முறைமையையும் தெளிவாக்க காணலாம். நூற்பா வைப்பினை உறுதி செய்வதற்கு நச்சினார்க்கினியர் மேற்கொண்ட அளவுகோல்: ஒன்று, நூற்பா நுவலும் பொருள்; இரண்டு, இயைபு; மூன்று, அதிகாரப்படுதல்; நான்கு, மாட்டேறு; ஐந்து, சிறப்பு இன்மை; ஆறு, பெரும்பான்மை சிறுபான்மை; ஏழு, கிடைக்கை முறைமை நெடுங்கணக்கு முறை; எட்டு, எய்தியது விலக்குதல் எனும் உரை குறியீடு; ஒன்பது, அடங்காமை; பத்து, வழுவற்க; பதினொன்று, முன்னதன் நூற்பாவை உணர்த்தி நிற்றல்; பன்னிரண்டு, ஒப்புமை. சொல்லதிகாரத்தில் வரும் வினையே செய்வது செயப்படு பொருளே எனும் நூற்பாவை வினையியலில் கூறாமல் ஏன் தொல்காப்பியர் வினை மயங்கியலில் வைத்திருக்கிறார்? நச்சினார்க்கினியர் தரும் விடை: வனைந்தான் என்பதன் கண் செய்வது எழுவாயாயும் எழுவாய் வேற்றுமை, வினையும் செயப்படு பொருளும் இரண்டாவதாகவும் வினை முதலும் கருவியும் மூன்றாவதாகவும் ஒருவன் ஏற்றுக்கொண்ட வழி இன்னதற்கு இது பயன் நான்காவதாகவும் நிலமும் காலமும் ஏழாவதாகவும் சேர்ந்தன. இன்னும் வனைந்தவன் கொடுத்த குடம் அவன் கையினின்றும் நீங்குதல் ஐந்தாவதாகவும் அதனை ஒருவன் ஏற்றுக்கொண்ட வழி அவன் அஃது அவன் உடைமையாதல் ஆறாவதாகவும் சேருமாறு உணர்க.
கருவிக்கண் அடங்கும் எதுவும் ஐந்தாவதற்கு வரும். இங்ஙனம் இவ்வுருபுகள் வேற்றுமை உருபுகள் இவ்வினைச்சொற்கள் தோன்றுதல் பற்றி இச்சூத்திரத்தை வினையியலில் கூறாது ஈண்டு கூறினார் என்பது நச்சினார்க்கினியருடைய விளக்கம். நூற்பா வகைமுறை வைப்பும் நச்சினார்க்கினியரால் ஆராயப்படுகிறது. இதற்கு அவர் மேற்கொண்ட அளவுகோல்: ஒன்று, வகைப்பாடு சொல் தரும் வகைப்பாடு சொல் தரும் பொருள். இரண்டு, இயைபு இயைபு இன்மை. மூன்று, சிறப்பு சிறப்பு இன்மை. நான்கு, கிடக்கை முறை. ஐந்து, சிறுபான்மை பெரும்பான்மை. ஆறு, வழக்கு பயிற்சி வழக்கு பயிற்சி இன்மை. ஏழு, பயின்று வரல். எட்டு, முந்து மொழிந்ததன் தலை தடுமாற்றம் ஒரு பயன் நோக்கி. ஒன்பது, ஒப்புமை. பத்து, வரையறை இன்மை. பதினொன்று, வேறுபாடு. பன்னிரண்டு, முற்கூறியதனால் முற்கூறாததனால் என்ற விளக்கம்.